பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
கூட்டுறவே நாட்டுயர்வு.
கூட்டுறவே நாட்டுயர்வு.
கூட்டுறவே நாட்டுயர்வு.
என்ன செல்வி, நாத்தனார பாத்துட்டு வந்தாச்சா?
யாரு, வள்ளியா? உள்ள வா புள்ள. பஸ்ஸு ரயிலுன்னு மாறி மாறி ஏறி இப்பதான் வீட்டுக்குள்ள நுழையிறேன், பின்னாடியே நீ வர.
அது சரி, உன் நாத்தனா வீடுதான் அம்புட்டு தூரம் இருக்கே. ஆமா, எப்படி இருக்கா? என்ன விசேஷம் அங்க?
வள்ளி, அவ புதுசா தங்கச் சங்கிலி வாங்கியிருக்கா, எடுத்து கொண்டாந்து காட்டினா. ரொம்ப அழகா இருந்துச்சு.
அடி சக்க.
மாப்பிள அவளை நல்லா தான் வச்சிருக்காரு. நினைக்கும் போதே ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அது சரி, நகை வாங்கி தந்தா நல்லா பாத்துக்கறாருன்னு அர்த்தமா என்ன?
அது என்ன அப்படி சொல்லிட்ட? மாப்பிள பழக்க வழக்கமும், எங்க போனாலும் அவளை பக்குவமா கூட்டிட்டு போய் வாரதும், எங்கேயும் அவளை விட்டு கொடுக்காம பேசுறதும் உனக்கு தெரியாதா என்ன?
ஏன் தெரியாம, நான் சும்மா விளையாட்டா கேட்டேன்.
இப்ப கூட பாரு, என் நாத்தனா புதுசா கடை போடணும்னு ஆசைப்பட்டாளாம். சரி, உன் விருப்பம்னு சொல்லிட்டாரா மாப்பிள.
பரவாயில்லையே, நம்ம விருப்பத்தை நிறைவேத்துறவங்க கிடைச்சா சந்தோஷம் தானே.
அத சொல்லு.
ஆனா கடை போடுறதுன்னா இந்த காலத்துல சும்மாவா என்ன? இடம் தேர்வு செய்யணும், கடைக்கு சாமான்களை வாங்கி போடணும், பண தேவை நிறைய இருக்குமே.
வள்ளி, அதுக்கும் ஒரு வழியை யோசிச்சு வச்சிருக்காங்க.
அது என்ன வழி செல்வி?
கூட்டுறவு கடன் சங்கத்துல சேர்ந்து அங்க கிடைக்கிற கடன் வசதிகளை பயன்படுத்திக்க போறாங்களாம்.
அடடா, புத்திசாலித்தனமா செயல்படுறாங்கன்னு சொல்லு.
சரியா சொன்ன வள்ளி. அது மட்டும் இல்லாம நானும் கூட்டுறவு கடன் சங்கம் பத்தின நிறைய தகவல்களையும் தெரிஞ்சுக்கிட்டேன்.
அப்படி என்ன தெரிஞ்சுக்கிட்டியா? எனக்கும் சொல்லேன்.
வள்ளி, நான் சொல்றதை விட திருவள்ளூர் மாவட்டம் பிரயாங்குப்பம் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்துல உறுப்பினரா இருந்துகிட்டு அங்க பயிர்க்கடன் வாங்கி பயனடைஞ்ச C.SUBRAMANI அவங்க சொல்றாங்க. அந்த விவரங்களை கேட்டுக்க புள்ள.
தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தில் என்ன வகையான கடன் வாங்கியிருக்கீங்க?
வட்டி இல்லா கடன் சார், பயிர் லோன்.
பயிர்க்கடன் வாங்கியிருக்கீங்க.
பயிர் கடன் வாங்கியிருக்கேன் சார்.
என்ன பயிருக்காக கடன் வாங்கியிருக்கீங்க?
நெல் பயிருக்காக.
நெல் பயிர் எப்படி, எத்தனை போகம் சாகுபடி செய்கிறீங்க?
3 போகமும் சார்.
3 போகமும் நெல் தான்.
சார் இல்லை இல்லை சார்.
வேறு மாற்று பயிரெலாம் எதுவும் செய்கிறது இல்லைங்களா? அதனால் இப்போ 3 போகமும் நெல் சாகுபடி செய்கிறதுனால மண்ணினுடைய வளம்லாம் குறையாது? அதுக்கு தேவையான சத்துலாம் எப்படி கிடச்சிக்கிட்டே இருக்குமா?
அதான் அக்ரி மூலிமா எப்படி எப்படி பண்ணணுன்றதை வச்சு நாங்கள் அதனால்
வேளாண்மை துறை மூலமாக அந்த ஆலோசனையெல்லாம் வாங்கிக்கிறீங்க.
பண்ணுறோம்.
ம்
2 போகம் நல்லா விளைச்சல் கொடுக்குது. ஒரு போகம் மட்டும் கொஞ்சம் கம்மியாக தான் சார் வரும், மழை சீசனில் மட்டும்.
ம் ம் ம்
மற்ற 2 போகம் நல்லா நம்ம நினைக்கிற அளவுக்கு வந்துடும்.
இடையில இப்போ ஒரு போகத்துக்கு விட்டு வேறு ஏதாவது இந்த சணப்பு அந்த மாதிரிலாம் விதைக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்களா? அந்த மாதிரிலாம் விதைக்கலாம்ல?
அதான் சார் செய்யலாம்.
ம்.
நாங்கள் தொடர்ச்சியாக காசுலாம் பார்க்கணுன்றதுக்காக தொடர்ச்சியாக செய்கிறோம்.
அதனால் உங்களுக்கு வருமானம் குறையும் இல்லை? அதனால் 3 போகம் போட்டால் உங்களுக்கு வருமானம் தொடர்ந்து வரும்.
வருமானம் அதனால் தொடர்ந்து நம்மளுக்கு கை செலவுக்கு காசு அப்படி.
எப்படி இதில் பயிர் நட்டு அறுவடை வரைக்கும் எப்படி அதுக்கு பராமரிப்பெல்லாம் எப்படி என்ன பண்ணுறீங்க?
அதான் ஆள் வச்சு தான் பண்ணுறோம்.
ஆள் வச்சு.
ஆள் வச்சு தான் பண்ணுறோம்.
சரி. அந்த நிறைய மிஷின்லாம் வந்துருச்சு, இயந்திரங்கள்லாம்.
அது நட்டு பார்த்தோம், நடுவு அதாவது மிஷின் நடுவு கொஞ்சம் அது மகசூல் கம்மியாக வர மாதிரி இருக்குது. அதனால் கை நடவு தான் போடுறோம்.
அப்படியா?
ஆமாம்,
இது அறுவடைக்கெல்லாம் மிஷின் தான் வச்சுக்கிறீங்க.
அறுவடைக்கெலாம் மிஷின் தான். அதான் மிஷின் தான்.
சரி. இப்போ பயிர்க்கடன் எதுக்காக வாங்குறீங்க? என்னெல்லாம் செலவு பண்ணுவீங்க அது வாங்கி?
அது இவங்களே கொடுப்பாங்க. அதில் உரம் கொடுப்பாங்க இவங்க. அந்த உரம் நம்ம பயிருக்கு யூஸ் பண்ணிப்போம். அந்த ஒரு 1 இயருக்குள்ளே திருப்பி கட்டிட்டு திரும்பவும் வாங்கி.
எவ்வளோ வாங்கியிருக்கீங்க பயிர்க்கடன்?
நான் 1.50 வாங்கியிருக்கேன் சார்.
1.5 லட்ச ரூபா வாங்கியிருக்கீங்க.
1.5 லட்ச ரூபா வாங்கியிருக்கேன் சார்.
எவ்வளோ நாட்களுக்குள்ளே திருப்பி கட்டணும்?
1 இயரில் திருப்பி கட்டணும்னு சொல்லுவாங்க. நான் ஒரு மாதம் to 2 மாதம் முன்னாடியே கூட கட்டிவிடுவேன், திரும்ப வாங்கி. அந்த பயிர் சீசன் வர்றதுக்கு ஏற்ற மாதிரி மருந்து நம்ம எடுத்து போடணும்ல, அதுக்காக அதுக்கேற்ற மாதிரி பண்ணிப்பேன்.
இதுக்கு என்ன வட்டியெல்லாம் உண்டுங்களா?
வட்டி இல்லை சார், வட்டி இல்லா கடன்.
வட்டி இல்லாத கடன் தான்.
வட்டி இல்லா கடன்.
ம். இந்த வட்டியெல்லாம் வந்து
அந்த குறிப்பிட்ட நாளுக்குள்ளே நம்ம கட்டிட்டோம்னா வட்டி இல்லை. அதுக்காக முன்னாடியே கட்டிடுவோம், வாங்கிடுவோம்.
அந்த வட்டியெல்லாம் அரசாங்கமே ஏற்றுக்குது, 7% வட்டியை.
அரசாங்கம் தான். ஆமாம் ஆமாம்.
அதனால் வந்து நீங்கள் உங்களுக்கு கிடைக்கிறது வட்டி இல்லாத கடனாக இருக்குது.
வட்டி இல்லா கடன் தான் சார், லாபம் தான்.
ம். அதனால் இப்போது பயிர்க்கடன் வாங்கி சாகுபடி செய்கிறதுனால உங்களுக்கு அந்த செலவுக்கு ஆகுது.
ஆமாம், அந்த காசை பயிர் செலவு பண்ணிக்கிறோம், திருப்பி அப்படியே பண்ணிக்கிறோம்.
அதில் மறுபடியும்
வெளியே வாங்கினாலும் அது 1.5 லட்ச ரூபாய் 1 ரூபா வட்டின்னா கூட எங்கேயோ போகும். அது லாபம் தான்.
அதான். அதனால் நீங்கள் அசல் மட்டும் நீங்கள் செலுத்திட்டால் போதும்.
செலுத்திட்டா போதும்.
ம். அதனால் இந்த மாதிரி ஒரு கடன் வசதி இருக்கிறது எந்த அளவுக்கு உங்களுக்கு வசதியாக இருக்குது?
நல்லது தான், நல்ல வசதி தான்.
இந்த மாதிரி ஒரு கடன் வசதியெல்லாம் இல்லைனாக்க எப்படி இருக்கும் நிலமை?
நிலமையில கொஞ்சம் கஷ்டம்தான். வெளியே வாங்கினா 2% வட்டி 3% வட்டின்னு வெளியே வாங்கி செய்யணும். இது வட்டி இல்லா கடனில் வாங்கி பண்ணுறோம்.
2 ரூபா வட்டி, 3 ரூபா வட்டி அந்த மாதிரி இருக்கும்.
ஆமாம், வாங்கணும்.
12%, 24% அந்த மாதிரிலாம் இருக்கும்.
ம், அப்படிதான் போவோம். அதெல்லாம் இல்லை.
அதனால்
அதனால் இந்த பேங்க்கு நல்ல வசதியானது.
இதில் வந்து உறுப்பினராக எவ்வளோ வருஷமாக இருக்கிறீங்க?
நான் இருக்கேன் சார், ஒரு 15-20 வருஷமாக இருக்கேன் சார்.
உறுப்பினராக இருக்கிறீங்க.
இருக்கேன் சார். 94லேருந்து இருக்கேன் சார் நான்.
இப்போ இதுக்கு முன்னாடி நெல்லுக்கு முன்னாடி கரும்புலாம் போட்டுட்டு இருந்தீங்களா?
போட்டிருந்தேன் சார். இந்த பேங்க்கில் தான் லோன் வாங்கியிருந்தேன்.
ம்.
இதிலே தான் கரும்பு போட்டு ஒரு 5 வருஷம் கரும்பு வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் நெல் பயிர் செஞ்சிருந்தேன்.
நெல்லுக்கு மாறிட்டீங்க.
நெல்லுக்கு மாறிட்டேன்.
ஏன் கரும்பு இப்போ போடுறது இல்லைங்களா?
அப்போ கொஞ்ச நாள் இந்த பணம்லாம் பட்டுவாடா சரியாக இது பண்ணல சார்.
கரும்பு அனுப்பிச்சது ஆலை ஆரம்பிச்சது.
ஆமாம், ரொம்ப டிலே பண்ணாங்க.
சரி.
கொஞ்ச நாள் காசு கூட வராமல் போச்சு. அப்போ கொஞ்சம் இதுவாகிடுச்சு. அதனால் பயிரை மாற்றிட்டோம்.
அதனால் பயிரையே மாற்றிட்டீங்க. இது பரவாயில்லைங்களா உங்களுக்கு?
இது பரவாயில்ல சார்.
இது பாசன வசதியெலாம்?
தண்ணியெலாம் நல்லா போர் சார், ஆழ்துளை கிணறு தான். அதனால் தண்ணி வசதியெல்லாம் இருக்குது. ஒன்றும் பிரச்சனை இல்லை நம்மளுக்கு.
அதனால் நெல் போட்டால் நம்மளுக்கு அந்த தண்ணி வசதி நிறைய தேவைப்படும். அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி இருக்குது.
ஆமாம், தண்ணி இருக்குது.
இந்த இயற்கை முறையில் விவசாயம்லாம் பண்ணலான்னு சொல்கிறாங்களா, அந்த மாதிரிலாம் பண்ணுறீங்களா?
பண்ணலாம் சார், பண்ணி பார்த்தோம். மகசூல் எங்களுக்கு என்னமோ அது கம்மியாக தான் தெரியுது. ஆர்கானிக் உரம் போட்டு இயற்கையான முறையில் பண்ணுறது அது.
ம்.
இது 30 மூட்டை 35 மூட்டை கூட அறுவடை பண்ணுறோம். அது 20லேருந்து 25க்குள்ளே தான் வருது.
ஆனால் அது தரமாக இருக்கும், உங்களுக்கு வந்து ஆரோக்கியமானதாக இருக்கும்ல.
ஆரோக்கியமானதாக இருக்கும். நம்ம விவசாயத்தில் லாபம் பார்க்கணுமே சார், அதுதானே நம்மளுக்கு முக்கியம்.
அதனால்
நம்ம வீட்டு வசதிக்கு வரோம்னா கொஞ்சம் செஞ்சுக்கலாம், இது பண்ணிக்கலாம்.
இந்த உரம் இதெல்லாம் பயன்படுத்துறது தேவைக்கு பயன்படுத்துவீங்களா இல்லை அதிகமாக பயன்படுத்துவீங்களா?
நம்ம 3 போகம் செய்கிறதுனால கொஞ்சம் அதிகமாக தான் போடுவோம் சார் உரம். அப்போ தான் பயிர் கொஞ்சம் தூக்குதலாக வரும்.
அதிகமாக போட்டால் மண் அந்த வளம்லாம் கெட்டு போகாது.
இது மாதிரி இல்லை இது வரைக்கும். நாங்கள் 1 இயருக்கு ஒரு வருஷம் தொழு உரம்லாம் போடுவோம்.
அதனால் அந்த மாதிரி போட்டு அதை சமமாயிருது.
அந்த போடுறதுனால அது சமமாகிடுது. நீங்கள் சொல்கிறது வெறும் கெமிக்கலே போட்டுன்னு இருந்தால் தான் இந்த மாதிரி ஆமாம். 1 இயருக்கு ஒரு வாட்டி ஆமாம் காசு கொடுத்து எருவு வாங்கி போட்டு தான்
அதையும் மாற்றி மாற்றி போடுவீங்க. அதனால் பயிருக்கு எப்போ எது தேவையோ அது அந்த மாதிரி உரத்தை போட்டுக்குவீங்க.
போட்டுக்குவோம்.
அது வளர்ச்சிக்கு தகுந்த மாதிரி போட்டு.
அதனால் இதுவரை செஞ்சுக்கிறோம். நல்லா தான் விவசாயம் கை கொடுத்துருந்தது.
அதனால் இந்த பயிர்க்கடன் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல அனுகூலமாக இருக்குது.
நல்ல அனுகூலம்.
கூட்டுறவு கடன் சங்கம் மூலமாக வேறு என்ன சேவைகள்லாம் செய்கிறாங்க?
வேறு இப்போ ஜேசிபி கொண்டு வந்துக்கிறாங்க.
சரி.
அது கொஞ்சம் பயன்பாட்டுக்கு நல்லா இருக்குது.
ஜேசிபின்னா வாடகைக்கா?
வாடகைக்கு பக்கத்துலேயே இருக்குது.
சரி.
எந்த வேலைனாலும் கூட்டுக்கிறோம். குப்பை எரு ஓட்டணும், மற்றபடி வரப்பு போடணும், கழனி வேலையில் ஏதாவதுனாலும் அதெல்லாம் ஒரு வசதியாக இருக்குது.
அதுக்கு வாடகைலாம் எவ்வளோங்க?
வாடகை 900 ரூபா வாங்குறாங்க.
ஒரு மணிக்கு 900 ரூபா.
900 ரூபா.
எத்தனை மணி நேரம் நீங்கள் ஓட்ட வேண்டியிருக்கும்?
நாங்கள் ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் அப்படி எடுப்போம்.
அந்த ஒரு மணிக்கு 900ங்கிறது பரவாயில்லைங்களா?
பரவாயில்ல பரவாயில்ல.
ம்.
வெளியேருந்து வரோன்னா அவங்க 1000 ரூபா சொல்லுவாங்க. அங்கேருந்து வரத்துக்கு டிரான்ஸ்போர்ட்டிங் எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. நம்மளுக்கு பக்கத்துலேயே இருக்கிறதுனால அதெல்லாம்
அதனால் ஒரு மணி நேரத்துக்கு 900ங்கிறது பரவாயில்ல தான்.
பரவாயில்ல,
ம். எல்லாமே எப்போ தேவையோ அப்போ எடுத்துக்கலாம் பக்கத்தில்.
எடுத்துக்கலாம். கூப்பிட்ட நேரத்துக்கு நம்ம வந்து இட்டுன்னு போய்க்கலாம், செஞ்சுக்கலாம்.
ம். விவசாயத்தில் வேறு என்ன இயந்திரங்கள்லாம் தேவைப்படுது? இந்த மாதிரி ஜேசிபி தேவைப்படுது, வேறு என்ன தேவைப்படுது?
டிராக்ட்ரு ஒன்று இருந்தால் நல்லாயிருக்கும் இந்த இது பொறுத்த வரையில்.
டிராக்டர் இருந்து அது வாடகைக்கு விட்டால் நல்லாயிருக்குமா?
வாடகை விட்டால் நல்லாயிருக்கும்.
ம். இப்போ உழவெல்லாம் எப்படி பண்ணுறீங்க?
நாங்கள் வெளியே வண்டி தான் வச்சு பண்ணுறோம்.
அதுக்கெலாம் எவ்வளோ ரூபா கொடுக்குறீங்க
அவங்க ஏக்கர் கணக்கில் ஓட்டுவாங்க, ஹவர் கணக்கில் ஓட்ட மாட்டாங்க. 1200 ரூபா ஒரு ஏக்கர், ஒரு ஏக்கருக்கு.
ஒரு ஏக்கருக்கு?
அப்புறம் ஆமாம், இது மூலியமாக இருந்ததுன்னா இது கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.
அந்த மாதிரி தான். அதனால் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பயிர்க்கடன் கொடுக்கறதுனால உங்கள் செலவை சமாளித்து ஓரளவுக்கு விவசாயம் பண்ண முடியுது.
ஆமாம்.
வேறு என்ன இங்கே இந்த இ சேவை மையம் அந்த மாதிரிலாம் நடத்துகிறாங்களா இதில்?
நடத்துகிறாங்க.
நம்மளுக்கு தேவைன்னும் போது அதை ஏதாவது இப்போ சர்டிஃபிகேட்டு எதுனா இது பண்ணோன்னா பண்ணிக்கிறோம், கொண்டு வரோம். இந்த பேங்க் இங்கே இருக்கிறதுனால எல்லாத்துக்குமே வசதி தான் எங்களுக்கு. அவசரத்துக்கு நகை வச்சுக்கிறோம், குறிப்பிட்ட டைமில் வச்சுக்கிறோம், இது பண்ணிக்கிறோம், எல்லாம் பண்ணிக்கிறோம்.
நகை கடன்.
நகை கடன் இந்த 10.5 போட்டிருக்காங்க.
நகை கடனுக்கெலாம் எவ்வளோ வட்டி?
அது பரவாயில்ல தான், வட்டி கிடையாது.
அதனால் அது பரவாயில்ல தான் அந்த வட்டி. பயிர்க்கடனுக்கு மட்டும் வட்டி கிடையாது.
குறிப்பிட்ட தேதிக்குள்ளே கட்டிடணும், கட்டிட்டு நம்ம வாங்கிக்கிறோம்.
ம்.
வசதியாக தான் இருக்குது.
வேறு இப்போது உங்களுக்கு கடன்லாம் விண்ணப்பிச்சதும் கேட்ட நேரத்தில் உங்களுக்கு கிடைக்குதுங்களா?
அதெல்லாம் கொடுக்குறாங்க சார். ஒரு வாரத்துலேயே போட்டு கொடுத்துட்றாரு.
உடனே கிடச்சிருது.
கொடுத்துட்றாரு.
அதனால் உங்களுக்கு தேவைக்கு கிடைக்குது.
கிடைக்குது. உரமும் கொடுத்துட்றாங்க, உடனே பயிருக்கு போட்டுக்கிறோம்.
உரம்லாம் எப்படி அந்த கடனில் கழிச்சிக்குவாங்களா?
ஆமாம் சார், அமௌண்ட்டில் உரம் எவ்வளோ கூட எடுக்கிறோமோ அதை அவரே கணக்கு பண்ணி கொடுத்துருவாரு.
ம்.
அது போக மிச்சம் காசு கொடுத்துருவோம், வாங்கிப்போம்.
கடன் தொகை மீதி வாங்கிக்குவீங்க நீங்கள்.
அந்த உரம் பயிருக்கு போட்டுப்போம்.
அதனால் இந்த மாதிரி கூட்டுறவு சங்கமாக இருக்கிறது பரவாயில்ல தான்.
என்னை பொறுத்தவரை திருப்தி நல்லா தான் சார்.
என்ன வள்ளி, திருவள்ளூர் மாவட்டம் பிரயாங்குப்பம் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்க உறுப்பினர் C.SUBRAMANI அவங்க தன்னோட அனுபவங்களை எம்புட்டு அருமையா எடுத்து சொன்னாங்கல்ல.
ஆமா செல்வி, தன்னோட விவசாய அனுபவத்தோட சேர்த்து இந்த கூட்டுறவு கடன் சங்கத்துல பயிர்க்கடன் வாங்குனதையும் எப்படி திருப்பி செலுத்துறாருன்னு தெளிவா சொன்னாரே. குறிப்பா சரியான தவணையில செலுத்துறதால வாங்கின கடனுக்கு வட்டியே இல்லையாமே.
விவசாயத்துக்காக இங்க கிடைக்கிற எந்திரங்களையும் சரியா பயன்படுத்திக்கிறாரு பாரு.
நான் இன்னைக்கு நிறைய புது விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டேன்.
இது போல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டதால தான் என் நாத்தனா கடை போடுற யோசனைக்கே வந்திருக்கா.
ஆமா, இப்ப நாமளும் இவ்வளவு விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு சும்மா இருக்க கூடாது செல்வி. நம்மளும் புத்திசாலித்தனமா நடந்துக்கணும்.
சரியாத்தான் சொல்ற வள்ளி. நாளைக்கு கயலும் வரட்டும், அவதான் ஏதாவது புதுசா செய்யணும்னு சொல்லிக்கிட்டே இருப்பா. இந்த விஷயத்த அவளுக்கும் எடுத்து சொல்லி நாம 3 பேரும் சேர்ந்து புதுசா ஒரு பாதையில அடி எடுத்து வைப்போம்.
ஒற்றுமையால் வளர்ந்து வரும் இமயமடி, இது உயர்ந்தவர்கள் உள்ளம் கண்ட இயக்கமடி. தோற்றுவித்தோர் பயனடைந்த இயக்கமுண்டு, இதன் தோற்றத்தினால் பயனடைந்தார் மக்களடி.
ஒற்றுமையால் வளர்ந்து வரும் இமயமடி, இது உயர்ந்தவர்கள் உள்ளம் கண்ட இயக்கமடி. தோற்றுவித்தோர் பயனடைந்த இயக்கம் உண்டு, இதன் தோற்றத்தினால் பயனடைந்தார் மக்களடி. பல தொழிலும் பாங்குறவே வளர்ந்திடவே, இனி பணமில்லா மனக்கவலை உமக்கெதற்கு? பல தொழிலும் பாங்குறவே வளர்ந்திடவே, இனி பணமில்லா மனக்கவலை உமக்கெதற்கு?
உலகமெல்லாம் ஓங்கிவிட்ட கூட்டுறவு உயர் இயக்கத்திலே இன்றே நீ இணைந்து கொள்ளு. உலகமெல்லாம் ஓங்கிவிட்ட கூட்டுறவு உயர் இயக்கத்திலே இன்றே நீ இணைந்து கொள்ளு.
ஒற்றுமையால் வளர்ந்து வரும் இமயமடி, இது உயர்ந்தவர்கள் உள்ளம் கண்ட இயக்கமடி.
கூட்டுறவு சங்கத்திலே சேர்வதனால் பலர் கூட்டாக தொழில் புரிய வாய்ப்பும் உண்டு. கூட்டுறவு சங்கத்திலே சேர்வதனால் பலர் கூட்டாக தொழில் புரிய வாய்ப்பும் உண்டு.
நாட்டிலுள்ள நலிந்தவர்கள் யாவருமே பல நலங்காண வழிகாட்டும் கூட்டுறவே. நாட்டிலுள்ள நலிந்தவர்கள் யாவருமே பல நலங்காண வழிகாட்டும் கூட்டுறவே.
ஒற்றுமையால் வளர்ந்து வரும் இமயமடி, இது உயர்ந்தவர்கள் உள்ளம் கண்ட இயக்கமடி.
ஏழு நிறம் கொண்ட அந்த வானவில்லை தன் எழிலான கொடியாக கொண்டதனால், ஏழு நிறம் கொண்ட அந்த வானவில்லை தன் எழிலான கொடியாக கொண்டதனால்.
7 முறை பிறந்து வந்து வாழ்ந்தாலும் நல்லேற்றமிகு வாழ்வு தரும் கூட்டுறவே. 7 முறை பிறந்து வந்து வாழ்ந்தாலும் நல்லேற்றமிகு வாழ்வு தரும் கூட்டுறவே. ஒற்றுமையால் வளர்ந்து வரும் இமயமடி, இது உயர்ந்தவர்கள் உள்ளம் கண்ட இயக்கமடி. தோற்றுவித்தோர் பயனடைந்த இயக்கமுண்டு, இதன் தோற்றத்தினால் பயனடைந்தார் மக்களடி.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
மதிப்பூட்டப்பட்ட கொய்யாப்பழ பொருட்கள் தயாரித்தல்.
கொய்யாப்பழம் வெப்பமண்டல பயிர்களின் ஆப்பிள் என்று அழைக்கப்படுகிறது. கொய்யாப்பழம் வெப்பத்தை தாங்கி எல்லா இடங்களிலும் அதிகமாக விளையக்கூடிய மரமாகும். மாம்பழம், வாழைப்பழம், ஆரஞ்சு பழம் போன்றவற்றிற்கு அடுத்தபடியாக கொய்யாப்பழம் அதிக அளவில் பயிரிடப்பட்டு வருகிறது. இதில் புரதச்சத்து, மாவுச்சத்து, நார்ச்சத்து, உயிர்ச்சத்து, சுண்ணாம்புச்சத்து, கந்தகம் மற்றும் இரும்புச்சத்து அடங்கியுள்ளது. நல்ல காற்றோட்டமுள்ள சூழ்நிலையில் கொய்யாப்பழத்தை 2 நாட்கள் வரை அறை வெப்பநிலையில் வைத்து பாதுகாக்க முடியும். கொய்யாப்பழம் சீக்கிரமாகவே கெட்டுப்போகக்கூடிய தன்மை வாய்ந்ததாலும் வைப்பு திறன் குறைந்த நாட்களே இருப்பதாலும் ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு வேகமாக எடுத்து சென்று விற்பனை செய்ய இயலாத நிலை உள்ளது. ஆதலால் கொய்யாப்பழம் அதிகமாக விளையும் காலங்களில் அதனை பதப்படுத்தி மதிப்பூட்டப்பட்ட பொருட்களாக மாற்றுவதன் மூலம் விவசாயிகளும் தொழில் முனைவோரும் அதிக லாபத்தை பெறலாம். டின்னில் அடைத்த கொய்யாப்பழ கூழ் தயாரித்தல் பற்றி அறிந்து கொள்ளலாம். கொய்யாப்பழக்கூழை டின்களில் காற்று புகா வண்ணம் அடைத்து மிக அதிகமான வெப்பநிலையில் குறிப்பிட்ட அளவு நேரம் வைத்திருப்பதால் அவற்றை பல மாதங்கள் கெடாமலும் சுவை குன்றாமலும் வைத்திருக்க முடியும். பழங்களை தேர்வு செய்தல், தரம் பிரித்தல், கழுவுதல், விதைகளை நீக்குதல், நறுக்குதல், கூழாக்குதல், வடிகட்டுதல், பழக்கூழை டின்களில் அடைத்தல், கொதிநீரில் டின்களை வைத்து டின்களில் உள்ள காற்றை நீக்குதல், டின்களின் மேல் பரப்பை அடைத்தல், கொதிநீரில் டின்களை வைத்து பதப்படுத்துதல், குளிர வைத்தல், சேமித்து வைத்தல் இவை டின்களில் அடைத்த கொய்யாப்பழக்கூழ் தயாரிக்கும் முறையாகும். இனிப்பு கொய்யாப்பழத் துண்டுகள் தயாரித்தல் பற்றி தெரிந்து கொள்ளலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: 1 கிலோ நன்கு பழுத்த விதை நீக்கிய கொய்யாப்பழத் துண்டுகள், 600 கிராம் சர்க்கரை, 400 மில்லி தண்ணீர், 10 கிராம் சிட்ரிக் அமிலம், 100 மில்லி பொட்டாசியம் மெட்டாபைசல்பேட். நன்கு முற்றிய பழுத்த கொய்யாப்பழத்தை தேர்வு செய்து தண்ணீரில் கழுவ வேண்டும். கழுவிய பழத்தை துண்டுகளாக நீளவாக்கில் வெட்டி பின்பு விதை பகுதியை நீக்க வேண்டும். சர்க்கரையுடன் தண்ணீர் மற்றும் சிட்ரிக் அமிலம் சேர்த்து நன்கு கொதிக்க வைத்து சர்க்கரை பாகு தயார் செய்யவும். சர்க்கரை பாகு கொதித்தவுடன் வடிகட்டி ஆற வைக்க வேண்டும். பிறகு பொட்டாசியம் மெட்டாபைசல்பேட்டை சர்க்கரை பாகில் சேர்த்து நன்கு கலக்க வேண்டும். வெட்டிய பழத்துண்டுகளை சர்க்கரை பாகில் 18 மணி நேரம் நன்கு ஊற வைக்க வேண்டும். சர்க்கரை பாகில் ஊறிய பழத்துண்டுகளை வெளியே எடுத்து ஒரு ட்ரேயில் பரப்பி 60 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் உலர்பானில் சுமார் 6 மணி நேரம் உலர வைக்க வேண்டும். உலர்ந்த பழங்களை நன்றாக ஆற வைத்து பாலித்தீன் பைகளில் அடைக்க வேண்டும். அடுத்து கொய்யா தயார்நிலை பானம் தயாரித்தல் பற்றி தெரிந்து கொள்ளலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: கொய்யா பழச்சாறு 1 லிட்டர், சர்க்கரை 1.75 கிலோ, சிட்ரிக் அமிலம் 25 கிராம், தண்ணீர் 8 லிட்டர், பாதுகாப்பான் 140 ppm. நன்கு பழுத்த கொய்யா பழத்தை தண்ணீரில் கழுவிவிட்டு சிறு துண்டுகளாக நறுக்கிக் கொள்ள வேண்டும். பின்பு 1 கிலோ பழத்திற்கு 1 லிட்டர் தண்ணீர் சேர்த்து கொதிக்க விட வேண்டும்.
நன்கு ஆறின பிறகு பழக்கூழை நன்றாக பிசைந்து சாற்றை வடிகட்டி கொள்ள வேண்டும். பிறகு சர்க்கரை, சிட்ரிக் அமிலம் மற்றும் தண்ணீர் சேர்த்து நன்கு கொதிக்கவிட்டு சர்க்கரை பாகு தயாரிக்க வேண்டும். சர்க்கரை பாகை வடிகட்டி நன்கு ஆறின பிறகு கொய்யாப்பழச்சாற்றை சேர்த்து நன்றாக கலக்கவும். பின்பு பாதுகாப்பானை சேர்க்க வேண்டும். சுத்தம் செய்த பாட்டில்களில் ஊற்றி சீல் செய்து 20 முதல் 30 நிமிடம் வரை கொதிக்க விடவும். ஆறினவுடன் பாட்டில்களை துடைத்து சேமித்து வைத்து தேவைப்படும் போது குளிர வைத்து உபயோகிக்கலாம். கொய்யா, எலுமிச்சை, இஞ்சி தயார்நிலை பானம் செய்வது பற்றி தெரிந்து கொள்ளலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: கொய்யா பழச்சாறு 850 மில்லி, எலுமிச்சை சாறு 100 மில்லி, இஞ்சி சாறு 50 மில்லி, உப்பு 0.1%, சர்க்கரை 1.75 கிலோ, சிட்ரிக் அமிலம் 25 கிராம், தண்ணீர் 8 லிட்டர், பாதுகாப்பான் 140 ppm. நன்கு பழுத்த கொய்யா பழத்தை தண்ணீரில் கழுவிவிட்டு சிறு சிறு துண்டுகளாக நறுக்கிக் கொள்ள வேண்டும். பின்பு 1 கிலோ பழத்திற்கு 1 லிட்டர் தண்ணீர் சேர்த்து கொதிக்க விட வேண்டும். நன்கு ஆறின பிறகு பழக்கூழை நன்கு பிசைந்து நைலான் துணியால் சாற்றை வடிகட்டி கொள்ள வேண்டும். எலுமிச்சம்பழத்தை இரண்டாக வெட்டி சாறு எடுத்துக்கொள்ள வேண்டும். இஞ்சியை சுத்தம் செய்து தோல் நீக்கி நன்றாக கழுவிக்கொள்ள வேண்டும். பிறகு சிறு சிறு துண்டுகளாக நறுக்கி சரி பங்கு அளவு தண்ணீர் சேர்த்து மிக்சியில் அடிக்க வேண்டும். பின்பு நைலான் துணியால் சாற்றை வடிகட்டி கொள்ள வேண்டும். கொய்யா பழச்சாறு, எலுமிச்சை சாறு மற்றும் இஞ்சி சாறு மூன்றையும் சேர்த்து நன்றாக கலக்கிக் கொள்ள வேண்டும். சர்க்கரை, சிட்ரிக் அமிலம் மற்றும் தண்ணீர் சேர்த்து நன்கு கொதிக்கவிட்டு சர்க்கரை பாகு தயாரிக்க வேண்டும். சர்க்கரை பாகை வடிகட்டி நன்கு ஆறவிட்டு கொய்யாப்பழச்சாறை சேர்த்து நன்றாக கலக்கவும். பின்பு உப்பு மற்றும் பாதுகாப்பானை சேர்க்க வேண்டும். சுத்தம் செய்த பாட்டில்களில் ஊற்றி சீல் செய்து 20 முதல் 30 நிமிடம் வரை கொதிக்க விடவும். ஆறினவுடன் பாட்டில்களை துடைத்து சேமித்து வைத்து தேவைப்படும் போது குளிர வைத்து உபயோகிக்கலாம். கொய்யாப்பழ பார் செய்யும் முறை. தேவையான பொருட்கள்: கொய்யாப்பழ கூழ் 1 கிலோ, சர்க்கரை 250 கிராம், சிட்ரிக் அமிலம் 2.5 கிராம், மக்காச்சோள மாவு 20 கிராம், பாதுகாப்பான் 80 ppm. நன்கு பழுத்த கொய்யாப்பழத்திலிருந்து விதைகளை நீக்கிவிட்டு கொய்யாப்பழ கூழ் தயார் செய்து கொள்ள வேண்டும். கொய்யாப்பழ கூழுடன் சர்க்கரை, சிட்ரிக் அமிலம் மற்றும் தண்ணீரில் கரைத்த மக்காச்சோள மாவையும் சேர்த்து நன்கு கூழ் பதம் வரும் வரை கொதிக்க விடவும். பிறகு சிறிது எண்ணெய் தடவிய தட்டில் ஊற்றி நன்றாக பரப்பி வெயிலில் அல்லது மின் உலர்த்தியில் சுமார் 6 முதல் 8 மணி நேரம் உலர வைக்கவும். உலர்ந்த பின்பு சிறிய துண்டுகளாக நறுக்கி ஒன்றன் மேல் ஒன்றாக அடுக்கவும். பிறகு நன்கு பொடி செய்த சர்க்கரை மற்றும் மக்காச்சோள மாவில் புரட்டி எடுத்து பாலித்தீன் பைகளில் அடைக்கவும். கொய்யாப்பழக்கூழுடன் சரிபாதி அளவு மாம்பழக்கூழ், பப்பாளி கூழ், அன்னாச்சி பழக்கூழ் சேர்த்தும் பழப்பார்கள் தயாரிக்கலாம். இவை மிகவும் சுவையுள்ளதாகவும் சத்து நிறைந்ததாகவும் இருக்கும். கொய்யாப்பழ ஜெல்லி தயாரிப்பு பற்றி தெரிந்து கொள்ளலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: கொய்யாப்பழம் 1 கிலோ, சர்க்கரை 750 கிராம், சிட்ரிக் அமிலம் 5 கிராம், பெக்டின் 5 கிராம், பாதுகாப்பான் 200 ppm. முதலில் பெக்டினை கொய்யாப்பழத்திலிருந்து பிரித்தெடுக்க வேண்டும்.
நன்கு முதிர்ந்த பழுத்த கொய்யாப்பழங்களை தேர்ந்தெடுத்து நன்றாக கழுவி சிறு துண்டுகளாக வெட்டிக்கொள்ளவும். இத்துடன் ஒரு பாகத்திற்கு ஒரு பாகம் என்ற அளவில் தண்ணீரையும் 2 கிராம் சிட்ரிக் அமிலமும் சேர்த்து 30 நிமிடம் கொதிக்கவிடவும். பின்னர் நைலான் துணியால் வடிகட்டி கொள்ள வேண்டும். இப்படி வடிகட்டும் போது கையால் பிழியாமல் தானாக வடியவிட வேண்டும். இந்த பெக்டின் கலந்த பழச்சாற்றை சிறிது நேரம் அப்படியே வைத்திருந்து தெளிந்த பின்பு தேவையான சர்க்கரையையும் சிட்ரிக் அமிலத்தையும் பெக்டினுடன் சேர்த்து நன்கு கலக்கவும். இக்கலவையை மிதமான வெப்பநிலையில் மெதுவாக கலக்கிக்கொண்டே சூடுபடுத்தவும். கொதிக்கும் பழக்கூழை ஒரு கரண்டியால் எடுத்து மேலிருந்து கீழே விழும்போது தகடுகளாக விழுந்தால் சரியான பாகுநிலை வந்துவிட்டது என்பதை அறியலாம். பின்பு அடுப்பிலிருந்து இறக்கி பாதுகாப்பானை சேர்த்து நன்கு கலக்கி சுத்தம் செய்து நன்கு உலர்ந்த பாட்டில்களில் 0.5 சென்டிமீட்டர் நிரப்ப வேண்டும். ஜெல்லி நன்கு ஆறின பிறகு காற்று புகா வண்ணம் மூடி போட வேண்டும். கொய்யாப்பழ சீஸ் செய்யும் முறை பற்றி தெரிந்து கொள்ளலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: கொய்யாப்பழக்கூழ் 1 கிலோ, சர்க்கரை 1.5 கிலோ, வெண்ணெய் 125 கிராம், சிட்ரிக் அமிலம் 2 கிராம், பாதுகாப்பான் 200 ppm. நன்கு பழுத்த கொய்யாப்பழங்களை நன்றாக கழுவி சிறு துண்டுகளாக வெட்டி ஒரு பாகத்திற்கு ஒரு பாகமாக தண்ணீர் கலந்து கொதிக்க விடவும். பழத்துண்டுகள் மென்மையாகும் வரை வேகவிடவும். சல்லடையை பயன்படுத்தி கடினமான தோலையும் விதைகளையும் நீக்க வேண்டும். பின்பு இந்த பழக்கூழுடன் தேவையான சர்க்கரை, சிட்ரிக் அமிலம், வெண்ணெயுடன் சேர்த்து அடுப்பில் வைத்து கிளறிக்கொண்டே இருக்கவும். ஜாம் பதம் வந்தவுடன் பாதுகாப்பான் சேர்த்து டால்டா தடவப்பட்ட தட்டில் ஊற்றி பரப்பவும். ஆறியவுடன் தேவையான அளவில் வெட்டி எடுத்துக்கொண்டு பட்டர் காகிதத்தில் சுற்றி வைக்கவும். அடுத்து கொய்யாப்பழ மிட்டாய் செய்முறை தெரிந்து கொள்ளலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: கொய்யாப்பழக்கூழ் 250 கிராம், சர்க்கரை 400 கிராம், லிக்விட் குளுக்கோஸ் 30 கிராம், பால் பவுடர் 60 கிராம் அல்லது கண்டென்ஸ்டு மில்க் 60 கிராம், நெய் 60 கிராம், தேவைப்படும் கலர் மஞ்சள். அடிகனமான பாத்திரத்தில் கொய்யாப்பழக்கூழ், சர்க்கரை, குளுக்கோஸ் மூன்றையும் சேர்த்து 115 டிகிரி செல்சியஸ் கிரேடு வரும் வரை வேக வைக்க வேண்டும். பின்பு பால் பவுடர் அல்லது கண்டென்ஸ்டு மில்க் மற்றும் நெய் சேர்த்து 132 முதல் 143 டிகிரி செல்சியஸ் கிரேடு வரும் வரை கொதிக்க விடவும். பதம் வந்தவுடன் அடுப்பிலிருந்து இறக்கி தேவையான அளவு கலர் சேர்த்து நன்றாக கலக்கி நெய் தடவிய தட்டில் ஊற்றி சிறு சிறு துண்டுகளாக பிடிக்கவும். இதுபோல் கொய்யாப்பழத்திலிருந்து எண்ணற்ற மதிப்பூட்டப்பட்ட பொருட்களை தயாரிக்கலாம். இதை செயல்படுத்தி பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
தங்கம் செய்ய முடியாத சாதனை இங்கு சங்கம் செய்யும் நீங்கிடும் நம் வேதனை. தங்கம் செய்ய முடியாத சாதனை இங்கு சங்கம் செய்யும் நீங்கிடும் நம் வேதனை.
அங்கமெல்லாம் சேர்ந்து எங்கும் போதிலே பொங்கும் ஆனந்த சங்கீதம் வரும் காதிலே. அங்கமெல்லாம் சேர்ந்து எங்கும் போதிலே பொங்கும் ஆனந்த சங்கீதம் வரும் காதிலே.
கூட்டுறவில் கையோடு கை இணைக்கணும், நாம் கூடு கட்டும் தேனீக்கள் போல் உழைக்கணும்.
ஒரு கையால் வந்திடுமோ ஓசையே, நாம் ஒன்றுபட்டால் கைகூடும் ஆசையே. ஒரு கையால் வந்திடுமோ ஓசையே, நாம் ஒன்றுபட்டால் கைகூடும் ஆசையே.
வருவாயில் மிகுந்து வரும் ஆக்கமே, கடன் வழங்குவதால் தொழிலுக்கெல்லாம் ஊக்கமே. வருவாயில் மிகுந்து வரும் ஆக்கமே, கடன் வழங்குவதால் தொழிலுக்கெல்லாம் ஊக்கமே. கூட்டுறவில் கையோடு கை இணைக்கணும், நாம் கூடு கட்டும் தேனீக்கள் போல் உழைக்கணும்.
தனி மரமும் தோப்பாக மாறுமோ, நல்ல சங்கமின்றி சமூகமும் முன்னேறுமோ. தனி மரமும் தோப்பாக நல்ல சங்கமின்றி சமூகமும் முன்னேறுமோ?
இனிமையெல்லாம் கூட்டுறவில் சங்கமம், அதில் எல்லோர்க்கும் வாழ்வு வரும் எங்கணும். இனிமையெல்லாம் கூட்டுறவில் சங்கமம், அதில் எல்லோர்க்கும் வாழ்வு வரும் எங்கணும். கூட்டுறவில் கையோடு கை இணைக்கணும், நாம் கூடு கட்டும் தேனீக்கள் போல் உழைக்கணும்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி வி. உஷா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பு எஸ். முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.